போய் முந்திரி பழம் அறுத்துட்டு வா. முந்திரி பழம், முந்திரி பழம். இந்த இருக்கு பாரு, பச்சை பச்சை காய். அறுத்துட்டு வந்து எனக்கு அந்த முந்திரி பருப்பு சாம்பார்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அறுத்துட்டேன், அறுத்துட்டேன்.
இதுவாக இருக்குது, தெரியுதா இல்லையா?
அறுத்துட்டேன், அறுத்துட்டேன்ப்பா.
அதை குத்தி அந்த பருப்பை எடுத்து போட்டு நல்லா சாம்பார் வச்சு சூப்பராக இருக்கும்.
அப்பா அப்பா, இந்தா இந்தா தின்னு.
ஆட்டுக்கறி மாதிரி இருக்கும். பறிச்சிட்டு வரியா?
ம்.
என்ன?
அம்மா இந்தா அப்பா, இந்தாப்பா தின்னுப்பா.
பறிச்சா அந்த ஆக்கிதார்.
ம்,
இந்தா காய்.
இதா இருக்கு பாரு.
இந்தாப்பா.
ம் ம் இதா இருக்குல்ல, இது வந்து காஞ்சி போச்சு.
வேற வச்சாச்சா?
கொண்டே காட்டு. ஊருக்கு பாரு, நான் முத்துந்தர கொண்டே காட்டு.
இல்ல.
முந்திரி பழம் தோல இருக்கு பாரு, ஒரு முந்திரி பழம். அந்த ஒரு முந்திரி பழம் இருக்குது. அந்த செடிக்குள்ள ஒரு முந்திரி பழம் இருக்குது.
அம்மா அம்மா
இங்கே இருக்கு ஒரு முந்திரி பழம்.
அம்மா, அது கட்டு.
அது ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து சாம்பார் வச்சு காட்டணும்.
அப்பா அப்பா,
இவரை பார்த்துங்க, அந்த சங்கர் எங்கே நான் உட்காந்துருக்காரு பார்த்துங்க. அழகு நல்லா குப்பையில் உட்காந்துருக்கிறாரு. பூரா வந்து கடிக்க போகுது.
முந்திரி கொட்டை சாம்பார் வச்சு, பருப்பு சாம்பார்.
யாரு இங்க கண்டா நான் பார்க்க போறேன்.
கத்திரி தண்ணி ஓடிட்டு இருக்கு. கத்திரி தண்ணி போட்டு விட்ருக்கு. தண்ணி ஓடிட்டு இருக்கு. வெயிலுன்னா சரியான வெயில். எவ்வளோ தண்ணி இறைச்சாலும் காஞ்சிருது. என்னதான் பண்ணுறது? எவ்வளோ தண்ணி இறைக்கிறது?
ஹீட்டு அப்படி தான் இருக்கும்.
இல்லம்மா அம்மா அம்மா.
நல்லா காஞ்சி விட்டுங்க மக்களே. எவ்வளோ தண்ணி இறைக்கிறது பாருங்க. எல்லாம் பிஞ்சும் பூவுமா இருக்குது, பிஞ்சும் பூவுமா இருக்குது. எல்லாம் செதறுது, அப்படியே காஞ்சிட்டு என்ன பண்ணுறது பாருங்க. நல்லா காய் நிறையா இருக்குது. தண்ணி இல்லை, தண்ணி பற்ற மாட்டேங்குது. மோட்ரு சின்ன மோட்ரு தான், தண்ணி பற்ற மாட்டேங்குது பாருங்க.
ஆனால் தண்ணி இல்லாமல் சாவுது செடியெல்லாம். வேலைக்கும் ஓடி போடுறாங்களா, வேலைக்கு போகிறதுனால பிள்ளைங்களும் ஸ்கூல் போயிட்டுங்க. தண்ணி இறைக்க வீட்டில் மனுஷன் இல்லை. நாங்களும் வேலைக்கு போயிடுறோம், பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் போயிடுதுங்க. தண்ணி இறைக்க வீட்டில் மனுஷன் இல்லை. அதெல்லாம் காஞ்சி வீட்டு வேறு பச்சை மிளகா நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்ம சட்னி அரைச்சிக்கலாம், பறித்து மிளகா வத்த போட்டுக்கலாம்.
சட்னி ஊற்றலாம்.
இன்றைக்கி தான் வீட்டில் இருந்தாங்க. வெயில் கடுமை வெயில், அதிகமாக இருக்குது வெயில்.
கலா காயாத்தாங்கம்மா.
அதனால் வீட்டில் இன்றைக்கி இருந்துட்டேங்க.
யாரும்மா?
அதனால் இன்றைக்கி கொத்தரங்காய் காயெல்லாம் இன்றைக்கி அறுத்து வச்சிருக்கிறாரு எங்கள் வீட்டுக்கார். இதை வரிக்கையில் போல இருக்குது.
என்ன மறக்குதா?
இதை அவிச்சி போடணும். சமையலெல்லாம் ஆகிட்டு சாம்பார் வச்சேன், சாதம் வடிச்சிட்டேன்.
நம்ம
அப்புறம் இனிமேல் குளிக்கிற வேலை தான். குளிச்சுட்டு
நம்ம
சாப்பிட்டுட்டு இந்த கொத்தரங்காயை அவிச்சு போடணும். அவிச்சு போட்டால் பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாச்சு, வீட்டில் இருக்கோம்.
நம்ம
அந்த கொத்தரங்காய் அவிச்சு போட்டால் காய வச்சு வச்சுக்கோங்க. மழை காலத்துக்கு வறுத்து தொட்டுக்கலாம். வெயில் காலத்துக்கு பழையது குடிக்கிறோம், பழையதுக்கு வறுத்து தொட்டுக்கலாம். வெயில் காலத்துக்கெல்லாம் பழையது தான் தேவலாம். சுடு சோறெல்லாம் திங்க முடியாது இந்த வெயிலுக்கு. இனிமேல் மட்டை வெட்டுற சீசன் வந்துடும் எங்களுக்கு. இனிமேல் அந்த வைக்கப்போர் போடுற வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் மட்டை வெட்டுற சீசன் தான். அது பாருங்க பனை மரம். இந்த பனை மரம் மட்டை வெட்டுறது. மட்டை வெட்டி அளத்துக்கு ஏற்றி விடுவாங்க. வீட்டுக்கு போடலாம், மாட்டு கொட்டாய் ஆட்டு கொட்டாய்க்கு வெட்டி போடலாம். இனிமேல் மட்டை வெட்டுற சீசன் தான் எங்களுக்கு. அதனால் காலையிலே போய் வெயிலுக்கு முன்னே மட்டை வெட்டுறது தான். மட்டை வெட்டிவிட்டு வெயிலுக்கு வீட்டில் வந்து இருந்துட்டு அப்போ இந்த பழையதுக்கு நைட்டு பழையதுக்கு சேர்த்து வடித்து வச்சோம்னா அந்த கொத்தரங்காய் அந்த பறிக்கிறோம் பாருங்கள், அந்த கொத்தரங்காயை வந்து அவிச்சி வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா பழையதுக்கு தொட்டுக்கலாம். ஏன்னா வெயில் காலத்தில் பழையது தான் தேவலாம். சுடு சோறுலாம் திங்க முடியாது. மழை காலம்னா சுடு சோறு திங்கலாம். வெயில் காலத்துக்கெல்லாம் இப்போ சுடு சோறு ஆகாது. அது எங்களுக்கே செட் ஆகாது. ஏன்னா நாங்கள் அந்த வெயில்லையே எந்த நேரமும் நாங்கள் வெயில்லையே கிடக்குறோம் நாங்கள். அதனால் இந்த மாரி சாவடி பண்ணி வச்சுக்கிறது நாங்கள். தண்ணி இறைக்காம காஞ்சிட்டு அப்புறம் கீரை வர இதை வெட்டி ஒடிச்சு காய வைக்கணும். கீரை வர எடுத்து வச்சுக்கணும். இருக்கு பாருங்க, சேர்த்து கட்டி வச்சுருக்குறாங்க. அது ஒடிச்சு காய வச்சு விர எடுத்து வைக்கணும். தெளிச்சிக்கிறது.
அது ஒரு ஒரு காயை ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கிறாரு அறுக்காமல். அந்த செடிக்குள்ளே இலைக்குள்ளே உள்ள காயெல்லாம் நான் அறுத்தேன்னா சுத்தமாக அறுத்து விடுவேன். நம்ம காலையிலே பூ எடுக்க நான் போயிட்டேன், அவர் வரல. அதனால் அவர் இருந்து வீட்டில் பாருங்க. மணத்தக்காளி இது கிளுத்தம்பட்டி கீரை. இது வந்து கிளுத்தம்பட்டி கீரை வந்து விரைக்கி வேணுமா ஒதுக்கி வச்சிருக்கிறாரு. இதுவும் நல்லாயிருக்கும் கீரை, சமைச்சு சாப்பிட்றது தான் அந்த கீரையும். சமைச்சு சாப்பிட்ற கீரை தான் அந்த கீரை. சமைச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா பறித்து பூண்டெல்லாம் நிறையா பறித்து போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். எங்கள் பாப்பா முந்திரி கொட்டை அறுத்துக்கிட்டு வருது. முந்திரி பழங்கடி கொட்டை வண்டியும் கொண்டு வர.
வேணாம், அது வேணாம், நான் விற்கிறதுக்கு வச்சிருக்கேன்.
கொட்டை இங்கே இருக்கு.
பாருங்க அவருக்கு லொல்ல பாருங்க. முந்திரி பழம் அறுக்குது எங்கிட்ட பெரிய பாப்பா அறுத்துக்கிட்டு இருக்கு. இந்த அறுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க.